உம்ம வாப்பாட கண்ணிலிருந்து கண்ணீர் வடியுதுன்னா இது மிகப்பெரிய அநியாயம், மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவத்தில கட்டுப்பட்டது. குழந்தைகள் நாங்கள் யாராக இருந்தாலும் பயப்படணும். இப்ப அவர்களுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய சாபம் இருக்குதானே எங்களோட வாழ்க்கைக்கு உழவைக்கும். தம்அத்துல் வாலிதைன் துஃப்சிதுல் ஹயாத், பெற்றோர்களுடைய கண்ணீர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நாசமாக்கி சின்ன பின்னமாக்கிடும். சலஃபு சாலிஹீன்கள் சொல்வார்களாம், தம்அத்துல் வாலிதைன், இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க யாராக இருந்தாலும், தம்அத்துல் வாலிதைன் பெற்றோர்களுடைய கண்ணீர் அழுது, அட என்ன பார்க்கிறான் இல்ல, எனக்கு சல்லி தாரான் இல்ல, எனக்கு சாப்பாடு தாரான் இல்ல, என்ன வீட்டை விட்டு விரட்டிட்டாண்டு முன்னால இருந்து பதுவா செய்ய தேவையில்ல, கண்ணீரை வடிச்சிட்டு போறாங்கண்டா அந்த கண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீர் தான் சகோதரர்களே குழந்தைகளாகிய எங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மறுபக்கமாக மாத்தி நாசமாக்கி வீணாக ஆக்கிவிட்டு. யாராக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய மார்க்க அறிஞராக இருந்தாலும் சரி, நான் சொல்றேன், இமாம் ஜமக்ஷரி ரஹிமஹுல்லா இவர்களுடைய ஹிஸ்டரியில வரலாறு எழுதுறாங்க. பெரியமானவர்களை சுருக்கமாக சொல்றேன். யாரு? அரபி இலக்கண இலக்கியம், கிராமர், இங்கிலீஷ்ல கிராமர் இது மாதிரி அரபி இலக்கண இலக்கிய இதுல மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆள் சொல்லுவாங்க. இவங்க எழுதின ஒரு கிதாப் ஒன்றும் இருக்கி, தக்வீமுல் லிசான். இன்றைக்கு ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய ஐநூறு மதரசாக்கள்ல ரெண்டாம் கிளாஸ்ல இவர்கள் எழுதின அந்த புத்தகம் சிலபஸ்ல போட்டு நடத்தப்படுது. இங்க மட்டும் இல்ல, முழு உலகத்துல எங்கெங்கெல்லாம் மதரசா இருக்கோ இங்கெல்லாம் நடத்தப்படுது. அரபி இலக்கண இலக்கியம்ல கிராமர்ல பாண்டித்துவம் பெற்ற மார்க்க அறிஞர் சின்ன வயசுல இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? இப்ப எங்கட பழக்கத்திலையும் இருக்குதானே, ஒரு குருவியோட கண்டா ஒரு ஈசலோட கண்டா அதை எடுத்து கொண்டு கவுரை கட்டி அப்படியே பறக்க விடுவோம், இருக்குதானே. இன்றைக்கும் எங்கட குழந்தைகள் விளையாடுவாங்க. இப்படி என்ன செஞ்சாருன்னா, இவர் சின்ன வயசுல ஒரு குருவி ஒன்றை கொண்டு குடிச்சு கொண்டு வந்து அந்த குருவிட காலில் அப்படியே கவுரை கட்டி பறக்க விட்டார். பறக்க விட்டு அப்படியே இழுப்பார். ஒரு தடவை இழுக்கிற நேரத்துல அப்படியே குருவியுடைய கால் அப்படியே கலண்டு வந்துட்டு எப்படி இருக்கும்? சொன்னாங்க, கதஅதஹு கதஅல்லாஹு ரிஜ்லக். இந்த குருவியுடைய வாய் பேச முடியாத இந்த குருவியுடைய காலை உடைச்சிட்டியே, கத அல்லாஹு ரிஜ்லக், உன்னுடைய காலை உடைச்சா யாரு சரி எப்படி இருக்கும் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டான். எப்படி இந்த குருவியுடைய காலை உடைச்சிட்டாய், சும்மா சரி யாரு சரி ஓண்ட காலை உடைச்சா எப்படி இருக்கும் வாப்பா அப்படின்னு தான் கேட்டான். கண்ணியமானவர்களே, இந்த பதுஆவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டான். பின்னால இவர் நிறைய புத்தகங்கள் எழுதினாங்க. ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு மலை பிரதேசமாக கழுதையில போகக்கூடிய நேரத்துல புத்தகங்களை ஏற்றி கொண்டு கழுதை அப்படியே துடிச்சதுனால அப்படியே கீழே விழுந்தாங்க, கால் உடைஞ்சிச்சு. பல முயற்சிகள் செஞ்சாங்க, செலவழிச்சாங்க, வைத்தியர்களிடத்துல போனாங்க. வைத்தியர்கள் சொன்னாங்க, உங்களோட காலை அவசரமாக அகட்டணும், என்ன செய்யணும், ஆபரேஷன் பண்ணி உங்களோட காலை அப்படியே அவசரமா என்ன செய்யணும், இல்லாமலாக ஆக்கணும். பல முயற்சிகளுக்கு பின்னால கால் அகற்றப்பட்டுச்சு. கடைசி வரைக்கும் அப்படியே வாழ்ந்து அப்படியே மரணித்திருக்கிறான். கண்ணியமானவர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, தாயுடைய பதுஆ, பெற்றோருடைய பதுஆ எங்களோட வாழ்க்கைக்கு சகோதரர்களே மிகப்பெரிய ஆப்பாக மாறும். இன்றைக்கு பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு விளங்குதில்லை. நிறைய சிக்கல்கள்ல நாங்க மாட்டிக்கொள்றோம். நிறைய சில விஷயங்கள் எங்களுக்கு சரி வருது.